குருவே சரணம். பித்ருதோஷம், குலதெய்வ தோஷம், குலதெய்வ சாபம், இது மனிதனா பிறந்த எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்று. இதை கேட்ட உடனே எல்லாரும் காசியிலேயோ ராமேஸ்வரத்திலேயோ அல்லது நதி தீரங்கள்லேயோ பிரதானமான கோவில்கள்லேயோ சென்று தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அப்படி தர்ப்பணம் கொடுத்தா பித்ருதோஷம் விலகிரும், வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறது பலரும் சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கருத்து. இப்போ sidharkal அதை எப்படி சொல்றாங்கன்னா, அண்டத்தில் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே பிண்டத்தில் இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப தர்ப்பணத்தை அண்டத்துல கொடுக்கறத விட்டுட்டு பிண்டத்துல கொடுக்க தெரிஞ்சா பித்ருதோஷம் உண்மையிலேயே நூறு சதவீதம் விலகி வாழ்க்கை வெற்றி பாதைக்கு திரும்பும் அப்படிங்கிறதா sidharkal நமக்கு மறைமுகமா சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். யோக முறையில் குறிப்பாக sidharkal பயன்படுத்தக்கூடிய முத்தி தத்துவ யோக முறையில் பிண்ட பகுதியில் ஒருவருக்கு தர்ப்பணம் கொடுக்க தெரிந்தால் அவருடைய வாழ்க்கை சுபிட்சமாக மாறும் அப்படிங்கிறது sidharkal நமக்கு விட்டு சென்ற ரகசியம். அப்படி எப்படிங்க கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல தர்ப்பணாதிபதி என்ற பெயருக்குரிய ஒருவன், ஜோதி காற்று என்ற பெயருக்குரிய ஒருவன், காசி, ராமேஸ்வரம், திருவாரூர், திருவண்ணாமலை, சிதம்பரம் என்ற அடையாளங்களுக்கெல்லாம் சொந்தமாகிய ஒருவன், அவனுக்கு பெயர் ஈசானன். ஈசானன் என்பது ஒரு காற்று, ஜோதி காற்று அப்படின்னு அதுக்கு பேரு. எவர் ஒருவர் இந்த ஈசானன் என்ற காற்றை சரியாக பயன்படுத்துகிறாரோ அதுதான் முறையான தர்ப்பணம், முத்தி தத்துவ யோக முறை தர்ப்பணம், தன் உடலுக்குள்ளேயே நாம் செய்யக்கூடிய சுய தர்ப்பணம். அந்த ஜோதி காற்றை எவர் ஒருவர் சுயம் தரிசனமாக பெறுகிறாரோ அவருடைய தோஷங்கள், சாபங்கள், பாவங்கள் விலகி வாழ்க்கை சந்தோஷமாகவும் சுபிட்சமாகவும் ஆரோக்கியமாகவும் மாறிவிடும் என்பதுதான் அசைக்க முடியாத sidharkalுடைய ரகசியம். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய அற்புதமான ரகசியம் இந்த உலகில் Bogar Sithanthasabaiyால் மட்டுமே வெளிப்படுத்தப்பட்டு ஆதாரத்துடன் வெளிப்படுத்தப்பட்டு வரும் ஒரு அற்புதமான ரகசியம் ஈசான தந்திரா. ஈசானன் என்ற காற்றை பயன்படுத்தி முத்தி தத்துவ முறையில் தனக்குள்ளே யோக முறை சுய தர்ப்பணமாக தனக்குள்ளே சுய தரிசனத்தை உணரக்கூடிய வாழ்வையே மாற்றி அமைக்கக்கூடிய ஈசான தந்திரா என்ற உபதேச வகுப்பு வரக்கூடிய ஜூன் எட்டாம் தேதி மலேசியாவில் நடக்க இருக்குது. மலேசியாவை சேர்ந்த அன்பர்களுக்கு இது பொக்கிஷமான ஒரு வாய்ப்பு. நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை அற்புதமாகவும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ வழிவகை செய்து கொள்ளுங்கள். குருவே சரணம்.